Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
SDP கட்சி நடத்துகிற இந்த மங்களம் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு உங்களை எல்லாம் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் இப்பொழுது சட்டம் ஒழுங்கு இப்பொழுது சீர்குலைந்து ரவுடிகள் ஆங்காங்கே தலை தூக்கி தமிழகம் முழுவதும் அதிகமான கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்படுகிற நிகழ்வுகள் இப்பொழுது அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் சென்னையிலே ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிக மோசமான படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலை வன்மையான கண்டனத்திற்குரியது. SDP கட்சி இந்த படுகொலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுபோல தமிழகம் முழுவதும் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டின் விளைவாக கூலிப்படையினருடைய அதோடைய செயல்பாடுகளின் காரணமாக இப்பொழுது அதிகமான கொலைகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் கூட கடந்த ஒரு மாத காலத்தில் ஏறத்தாழ 5 படுகொலைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை இந்த நடவடிக்கைகளை எல்லாம், இந்த படுகொலைகளை நிறுத்துவதற்கு பதிலாக அவர்கள் இப்பொழுது உறங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையை தான் இப்பொழுது நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக சென்னையினுடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களை தண்டித்து அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் யார் என்பதையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய தமிழகத்துடைய காவல்துறை இப்பொழுது அந்த குற்றவாளிகளில் ஒருவரை இன்றைய தினம் காலையில் அவரை என்கவுண்டர் செய்திருக்கிறது. இந்த என்கவுண்டர் படுகொலையை நாம் விரும்பவில்லை. பழிக்கு பழி வாங்குவது என்பது காவல்துறையினர் நோக்கமல்ல. நடைபெற்றிருக்கிற குற்றத்திற்கு பரிகாரமாக குற்றவாளிகளை சட்டத்தின் முன்பு நிறுத்தி தண்டிக்க, அதற்கு தண்டனை வாங்கி தர வேண்டிய காவல்துறை அவர்களே சட்டத்தை கையில் எடுப்பது என்பது சரியல்ல. இந்த நடைமுறை தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்தே இந்த சட்டவிரோதமான என்கவுண்டர் படுகொலைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கவலை அளிக்கிறது. இது அப்பட்டமான மனித உரிமை மீறல். சட்டத்தை கையில் எடுக்கிற காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும். எவ்வளவு பெரிய குற்றம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் நீதியின் முன்பாக நிறுத்தி நீதிமன்றத்தின் மூலமாக மட்டுமே அவர்களுக்கு தண்டனை வழங்கிட வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் தமிழகத்துடைய முதல்வர் கவனமாக கையில் எடுத்து இது போன்ற என்கவுண்டர் படுகொலைகளை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். அதுபோல திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ நாங்கள் 2-3 வருடங்கள் ஆகிவிட்டது. திருப்பூர் மாவட்டத்துடைய தொழில் மிகவும் நசிந்து வருகிறது.
65,000 கோடி இங்கே இந்த பனியன் வர்த்தகம் நடைபெறுகிறது. ஆனால் அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லை, விலைவாசி உயர்கிறது, மின் கட்டண உயர்வு, அதுபோல நூலினுடைய விலை உயர்வு போன்றவையெல்லாம் இந்த தொழிலை மிகவும் மோசமாக இப்பொழுது பாதித்திருக்கிறது. எனவே தமிழக அரசு, ஒன்றிய அரசு இந்த விஷயத்தில் உடனடியாக கவனம் எடுத்து திருப்பூரினுடைய பனியன் தொழிலை மீட்டெடுப்பதற்கு தேவையான அரசாங்கத்துடைய உதவிகளை உடனடியாக தந்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். சமூக நீதி பேசுகிற தமிழகத்தினுடைய அரசு இப்பொழுது முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கான 50% இடஒதுக்கீட்டை இப்பொழுது ஒரு உத்தரவின் மூலமாக ரத்து செய்திருப்பதாக செய்திகள் வருகிறது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. சமூக நீதி பேசுகிற, சமூக நீதி அரசு என்று தன்னை சொல்லிக் கொள்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு மருத்துவ முதுநிலை மாணவர்களுக்கான 50% இடஒதுக்கீட்டை ரத்து செய்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக இந்த உத்தரவை தமிழக அரசு ரத்து செய்யாவிட்டால் தமிழகம் முழுவதும் இதற்கு எதிரான மாபெரும் போராட்டங்களை எஸ்டிபி கட்சி நடத்தும் என்பதை இந்த தருணத்தில் தமிழக அரசிற்கு நாங்கள் கூறிக்கொள்கிறோம். மொத்தமாக எஸ்டிபி கட்சியுடைய அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இந்த தமிழக அரசிற்கு நாங்கள் சொல்லிக்கொள்வது, மக்கள் நலனுக்கு ஆதரவாக எந்த வாக்குறுதியை தமிழகத்திலே கொடுத்து நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றீர்களோ அதனை செயல்படுத்துவதில் இன்று இப்பொழுது இருந்து நீங்கள் இப்பொழுது நழுவிருக்கிறீர்கள். எனவே விலைவாசி உயர்வு, அதுபோல மின் கட்டண உயர்வு, மின் வசதி இல்லாமலே, மின்சார வசதி இல்லாமலே இப்பொழுது கட்டணம் மட்டும் கூட்டிகிட்டே இருக்குது. இதை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும் என்று இந்த அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக போதை மற்றும் கஞ்சா இதெல்லாம் வந்து அதிக அளவில் நடந்துட்டு இருக்குது. கொலை கொள்ளை நிறைய நடந்துட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் வந்து.
அதான் நான் ஏற்கனவே நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது போல, உலகத்தில் எங்கேயும் கிடைக்காத போதைப் பொருட்கள் கூட இப்பொழுது கல்லூரி பள்ளி மாணவர்களிடத்துக்கிடையே சாக்லேட் வடிவில் கிடைக்கிறது. அதாவது மற்ற இடங்களெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்குகிற போதைப் பொருட்களோட கஞ்சா, அபின்னு அதையெல்லாம் தாண்டிய பொருட்கள் கூட இப்பொழுது சாதாரணமாக உலவுகிற போதை தலைநகரமாக இன்றைக்கு தமிழகம் மாறி போயிருக்கிறது. போதையிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்கப் போகிறேன் என்று சொல்லி ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிற முதல்வர் எப்பொழுதும் போல எல்லா திட்டத்தையும் அறிவிப்பதோடு அந்த அறிவிப்போடு மட்டும் நிறுத்திக் கொள்கிறார். இன்றைக்கு அதன் காரணமாகத்தான் எல்லா குற்றங்களுக்கும் இந்த போதை ஒரு காரணமாகி இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு கள்ளச்சாராய மரணங்கள், அதுபோல மரக்காணம், கள்ளக்குறிச்சி போன்ற கள்ளச்சாராய மரணங்களை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்திட வேண்டும். அந்த கஞ்சா வியாபாரிகள், அதுபோல கள்ளச்சாராய வியாபாரிகள், விஷச்சாராய வியாபாரிகள் இரும்பு கரம் கொண்டு அவர்கள் ஒடுக்கப்பட்டிட வேண்டும். நாளைய தலைமுறையினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசிற்கும் தமிழக மக்களுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம்.